நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முதல்வருக்கு உளவுத்துறை தந்த ரிப்போர்ட்டு, களம் மாறிவிட்டது, Simply waste. இந்த மூன்று விஷயங்களை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. முதல்ல ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் சிங்காநல்லூர் என்று தான் நினைக்கிறேன். சாலை தடுப்பெல்லாம் தாண்டி போய் ஒரு ஸ்வீட் கடையில் ஸ்வீட் வாங்குறாரு. அந்த ஸ்வீட்டை யாருக்கு கொடுக்குறாரு அப்படின்ற விஷயத்த நீங்கள் பார்க்கணுங்க. இந்த ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தமிழக பிரச்சாரத்துக்கு ரொம்ப வரல. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுக தான் வெற்றி பெற போகுது அப்படின்றத கருத்து கணிப்பு வருது. நம்ம போய் பிரச்சாரம் பண்ணி ஒன்றும் பெருசாக சாதிக்க போகிறது கிடையாது. ரெண்டாவது, நம்ம போய் பிரச்சாரம் பண்ணால் என்ன, தாய்மொழியில் பிரச்சாரம் பண்ண போகிறோம், இங்கிலீஷ்லோ ஹிந்திலோ பண்ண போகிறோம். அதுலேயும் தமிழ்நாட்டில் போய் ஹிந்தியில் பேசணும்னா அங்கிறோம் கோபம் அடைவான். இங்கிலீஷில் தான் பேசுவோம். ஆனால் இங்கிலீஷ்லேயே பேசினாலும் கேவி தங்கபாலு அவர்கள் டிரான்ஸ்லேட் பண்ணார் பாருங்க. அந்த மாதிரி தப்பு தப்பாக எவனா ஒருத்தன் டிரான்ஸ்லேட் பண்ணான்னு வச்சுங்களேன், நம்ம என்ன சொல்ல வரோமோ அதுவும் சோலி முடிஞ்சு போடும். அதனால் நம்ம எதுக்கையா போய் பிரச்சாரம் பண்ணணும், எல்லாமே திமுக காரங்க பார்த்துக்குவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கட்சிக்காரனை பொறுத்த வரைக்கும், ஏண்டா நான் பேச வரேன்டா, ஒரு 4 கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுறா அப்படின்னு சொன்னால், என்ன அது 4 கூட்டத்துக்கா? இருக்கிறவன்லாம் தலைவன், யார்கிட்ட போய் நான் உத்தரவிடுறது? தொண்டர் இருந்தால் தானே ஏன் நான் போய் உத்தரவிட முடியும்? தொண்டன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுவான், கொடி பிடிப்பான், கோஷம் போடுவான். அதனால் இங்கே தொண்டர்கள்லாம் கிடையாது, தலைவர்கள் தான் இருக்கிறாங்க. திமுக காரனை கூப்பிட்டா, ஆனால் எங்கள் தலைவர்களுக்கே நான் பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு நேரம் கிடையாது, உங்கள் தலைவருக்கு வேற நான் கூட்டத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவான். அதனால் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரில் 12ஆம் தேதி கூட்டம் போடுறாரு. அன்னைக்கு வந்து கூட்டத்துடன் கூட்டமாக நானும் தமிழகத்துக்கு பிரச்சாரத்துக்கு வந்தேன், தமிழக மக்களுக்கு காங்கிரஸ் ஆனது என்ன வாக்குறுதி தருதோ அந்த வாக்குறுதியை பற்றி மக்களிடையே எடுத்து சொன்னேன் அப்படின்னு வந்து சம்பிரதாயத்துக்கு பேசிட்டு போ. நாங்கள்லாம் வந்து கூட்டம்லாம் போட முடியாது, ஆளும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த 10 தொகுதியை வாங்கிறதுக்காக நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தெரியும். அதனால் பிரச்சாரத்துக்கெல்லாம் வரதா இருந்தா நீ ஏன் டெல்லியிலேருந்து ஆளை கூட்டுன்னு வா அப்படின்னு சொல்லிவிட்டுருப்பாங்க போலக்குது. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக இந்த தமிழகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் 7 முறைக்கு மேலே வந்துட்டார். அமித்ஷா பொறுத்த வரைக்கும் 2 முறைக்கு மேலே வந்துட்டார். ஜேபி நட்டா 3 முறைக்கு மேலே வந்துட்டார். தமிழகத்தில் பாஜக இல்லை என்று சொல்லுகின்ற கட்சிக்கு இத்தனை தலைவர்கள் வந்து எப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்க? அதனால் பாஜகவுக்கு தொண்டர்கள் இருக்கிறாங்க, தலைவர்களும் இருக்கிறாங்க. அவங்க இந்த இடத்துல அவங்களுக்கான கூட்டத்தை கூட்டி காட்டி ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு மக்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை அவங்க சொல்லி போடுறாங்க. ஆனால் அந்த கெப்பாசிட்டி காங்கிரஸுக்கு கிடையாது. அதில் நம்முடைய ராஜ கண்ணப்பன் சொல்லியிருப்பார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சிக்காரனை களத்தில் பார்க்க முடியாதியா, ஏன்டா ஏதாவது தொகுதியில் வேலை பார்த்து வச்சிருக்கீங்களாடா அப்படின்னு கேட்டால், ஆஹா வேலைலாம் பார்க்கல, தொகுதி மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் வந்து எனக்கு அந்த தொகுதி இந்த தொகுதி கொடுன்னு கேட்பான்யா.
அதனால் காங்கிரஸ்காரனை நம்பி நம்மெல்லாம் வந்து வேலை பார்க்க முடியாது அப்படின்னு ராஜ கண்ணப்பன் அவர்களே வந்து காங்கிரஸுக்கு காலியான கூடாரம் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுலேயும் KN Nehru அவர்கள் சொன்னார், அட காங்கிரஸ் ஐயா அந்த வேஸ்ட் லக்கேஜை நம்ம முதுகில் ஏன் தூக்கி சுமக்கணும், அடா அவனுங்க தான் ஏன் இலங்கையில் வந்து எக்கச்சக்கமான பேரை கொன்று குவித்தானுங்க, அவனுங்க பண்ண பாவத்தை நாமெல்லாம் சுமக்கணுமா அப்படின்னு KN Nehru அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா 2021 காங்கிரஸ் ஆனது அதிகமான தொகுதி கேட்குது அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கும் சேர்த்து வேலை பார்க்கணுமாயா, அநியாயமாக இருக்குதுயா அப்படின்னு சொன்னார். அதை விட துரைமுருகன் அவர்கள் சொன்னார், என்னங்க காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் கூட்டணியிலிருந்து வெளியே போயிடும் போல் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, அவங்களால எங்களுக்கு என்ன லாபம், ஒரு லாபம் கிடையாது, போடா படம் போ, அவங்கள நாங்கள் வந்து ஊர் ஊராக கூட்டின்னு போயிட்டு மாப்பிள்ளை மாதிரி காட்டி அவங்கள வெற்றி பெற வைக்கிறதுக்கு நாங்கள் என்ன அவங்கள அடிமையா, போனா படம் போ அப்படின்னு காங்கிரஸுடைய நிலைமையை கழுவி கழுவி ஊற்றினார். இப்படி காங்கிரஸ் ஆனது தமிழகத்தில் கரைந்து போய் கிடக்கிற இந்த தருணத்தில் தனியாக பொதுக்கூட்டம் போட்டு அவங்க வேட்பாளர்களை அறிமுகப்படுத்த முடியுமா? இல்லை 10 வேட்பாளர் பாண்டிச்சேரின்னு இருக்கிறாங்க, அந்த 10 வேட்பாளருக்காக காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய டெல்லி தலைவர்கள் எத்தனை முறை வந்தாங்க? ஆனால் வாகன பேரணியாவது எதாவது நடத்துனாங்களா? இல்லை வாகன பிரச்சாரம் தான் எதனா பண்ணாங்களா? எல்லாமே ஆளினால் திமுக பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே ஒப்படைச்சிட்டாங்க. இருந்தாலும் முதல்வருடைய கூட்டத்துக்கு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வந்தார். எனக்கு ராகுல் காந்தி ரொம்ப பிடிக்கும், ஒரு இயல்பான மனிதன், அதனால் அவர் எனக்கு நல்லாவே பிடிக்கும். ஆனால் இந்த KV Thangabalu அவர்கள் வந்து நம்ம ராகுல் காந்தியுடைய பிரச்சாரத்தை எந்த அளவுக்கு மொழிபெயர்த்தாரோ அதே மாதிரி தான் நேற்று திருச்சி சிவா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியுடைய பேச்சை அப்படி மொழிபெயர்த்தார். ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பல தருணங்களில் உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறாரு. அந்த உணர்ச்சி பூர்வமான வார்த்தைகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு பார்த்தா நம்முடைய திருச்சி சிவா அவர்களும் தடுமாற்றத்துடன் ஒட்டுமொத்தமாக மொழிபெயர்த்தாருங்க. ராகுல் காந்தி ஒன்று சொல்ல வர, திருச்சி சிவா ஒன்று சொல்ல, அந்த மொழிபெயர்ப்பை பார்க்க பார்க்க அரைகுறை இங்கிலீஷ் தெரிஞ்ச எனக்கே சிரிப்பை தவிர வேற எதுவுமே வரலைங்க. ஆனால் ராகுல் காந்தி மட்டும் நினச்சிருப்பாருங்க, அடா பாவிங்களா, தமிழ்நாட்டில் வந்து ஹிந்திலையும் பேசக்கூடாது, பேசுனா இந்தி வாலா என்று முத்திரை குத்திடுவீங்க, இந்தி கற்றுக்க மாட்டோம், அதுவும் அரசு பள்ளிக்கூடத்தில் இந்தியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முண்டி அடிப்பீங்க. சரி ஹிந்தி தான் வேணான்னு சொல்கிறானுங்களே, இங்கிலீஷையாவது நல்லா கற்றுக்கிட்டு இருப்பானுங்க அப்படின்னு பார்த்தா 20-25 வருஷமாக டெல்லி பார்லிமெண்ட்லேயே குப்பை கொட்டிகிட்டு இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்கள் கூட இங்கிலீஷ் எப்படி தாறுமாறாக நீ டிரான்ஸ்லேட் பண்ணுறியா, இந்த அளவுக்கு தப்பு தப்பாக நீ இங்கிலீஷை டிரான்ஸ்லேட் பண்ணுற, நீ பார்லிமெண்ட்டில் இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தின் உரிமையை என்னத்தையா எடுத்து சொல்லியிருப்ப. இந்த திருச்சி சிவா பொறுத்த வரைக்கும் பல முறை பார்லிமெண்ட்டில் தனிநபர் மசோதா கொண்டாடுவார். அப்படி தனிநபர் மசோதா கொண்டு இருக்கின்ற போது இவருக்கு இங்கிலீஷில் ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியும் போலக்குதே அப்படின்னு நினச்சிட்டு நான்லாம் இருந்தேன். ஆனால் நேற்று கோயம்புத்தூரில் டிரான்ஸ்லேட் பண்ணார் பாருங்க, சத்தியமாக சொல்கிறேன், ராகுல் காந்தி வெறுத்தே போயிட்டார். சில விஷயங்களுக்கு ஆங்கில வார்த்தைக்கு நேரடியாக மொழிபெயர்க்க தெரியல திருச்சி சிவாக்கு. இரண்டாவது வயதினுடைய மூப்போ என்னவோ தெரியல, நம்ம ராகுல் காந்தி அவர்கள் சொல்லுகின்ற விடயத்தை மண்டியில் ஏற்றிக்கிட்டு அதை அப்படியே அவரால் டிரான்ஸ்லேட் பண்ண முடியல. ராகுல் காந்தி ஒன்றும் அப்படியே ஃப்ளூவெண்ட்டாக வந்து வேகமாக இங்கிலீஷை பேசலை.
நான் ராகுல் காந்திக்கு இங்கிலீஷ் தெரியலன்னு சொல்ல வரல, ஆனால் இந்த கம்நாட்டி பசங்களுக்கு வேகமாக இங்கிலீஷ் பேசினா புரியாது என்பதனால தான் அழகாக பாட்டு பாட்டாக நிறுத்தி நிறுத்தி ஆங்கிலத்தில் உரையாற்றார். அப்படி நிறுத்தி நிறுத்தி உரையாற்றுவதை கூட மண்டையில் வாங்கி வச்சுக்கிட்டு நினைவுறுத்தி மக்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லவே இல்லை. ராகுல் காந்தி ஒன்று பேசி முடிக்கிறதுக்குள்ளே திருச்சி சிவா அவர்கள் நினைவில் இல்லாமல் மறந்து போகுது அந்த வார்த்தைகள். அதனால் பல குழப்பங்கள். அதை பார்க்க பார்க்க சிரிப்பலை தான் வந்தது. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் வழக்கமான பிரச்சாரம் தான். அதானி, மோடி, அப்புறம் ஜிஎஸ்டி, அப்புறம் நீட்டு, அப்புறம் தேர்தல் பத்திரம், இப்படியே தான் போச்சு. அதோட நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஒரே வார்த்தை சொல்லிவிட்டாரு அதிமுகவை.
இன்னொரு பக்கம் 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டை சீரழித்த பழனிசாமி. நடக்கிறது இந்தியாவை யார் ஆளணும் என்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல். இந்தியா கூட்டணி தான் ஆளணும்னு நாம் சொல்றோம். ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யார் ஆளணும்னு சொல்லாம, யார் ஆளக்கூடாதுன்னு சொல்லாம, யார் தான் உண்மையான எதிரினே தெரியாம, எதுக்காக தேர்தல் நிற்கிறோம்னு என்ற தெளிவே இல்லாம கள்ள கூட்டணிக்கு ஆதாயம் தேடித்தர களத்துக்கு வந்திருக்கிறார் பழனிசாமி. தன்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேரையும் முதுகுல குத்தன பழனிசாமி பாஜகவோட கூட்டணியை முறிஞ்சிருச்சுன்னு சொன்னார். சரி, ஏன் எதிர்த்து பேசலன்னு நாம கேட்டா பாஜகவை எதிர்த்து பேச முடியாது, அது கூட்டணி தர்மம்னு சொல்றாரு. இப்படிப்பட்டவங்களை பத்தி நாம என்ன பேசுறது? ஒரே வரியில சொல்லணும்னா இது Simply waste.
யார் எதிரினும் தெரியல, யாரை எதிர்க்க வேண்டுமென்னும் தெரியல. ஏன் பாஜக கூட்டணி விட்டு வந்துட்டியே, பாஜக எதிர்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது கூட்டணி தர்மங்கிறாரு. அதனால் அதிமுக விமர்சனம் பண்ணுவது Simply waste அப்படின்னு சொல்லிவிட்டார். அதனால தான் உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் பக்காவாக தமிழ்நாடு முழுவதும் அலசி ஆராய்ந்து முதல்கிட்ட ரிப்போர்ட் கொடுத்துச்சான். ஏன் தெரியுமா? அதிமுக செல்வாக்கு இருக்கிறதா, இல்லை திமுக செல்வாக்கு இருக்கிறதா, இல்லை திமுகவுடன் களத்தில் நேரடியாக மோத போகிற கட்சி யார், அதிமுக பாஜகவா அப்படின்னு கணக்கெடுத்து பார்க்கின்ற பொழுது களத்தில் பாஜக தான் முந்துக்கிறதான். அதனால் நீங்கள் யாரை அட்டாக் பண்ணீங்கன்னா மக்கள் கவனம் பெறுமோ அவங்களே அட்டாக் பண்ணுங்க. அதிமுக மக்கள் கவனத்தை ஈர்த்த மாதிரி தெரியல. அதனால் இன்னைக்கு அரசியல் களத்தில், அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக திமுக தான் இருக்குது. அதனால் அதையே அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டாராம். அதனால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு அகில இந்திய தலைவர் வந்திருக்கிறாரு. அந்த இடத்துல கிட்டத்தட்ட 31 ஆண்டு காலமாக ஆட்சி ஆண்டிருக்கின்ற அதிமுக பற்றி எவ்வளவோ குற்றச்சாட்டு வைக்கலாம். ஆனால் முதல்வர் அவர்களால் அதிமுக மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்க முடியாமல் அப்படியே பாஜகவுக்கு தாவிட்டார். இப்போது அதிமுக பொறுத்த வரைக்கும் திமுக எப்படி பாஜக விமர்சிக்குதோ அதே போன்று களத்தில் இறங்கி எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தால் என்ன ஆகும் தெரியுமா? கிட்டத்தட்ட திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பாஜகவை எதிர்த்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக திமுக என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததோ அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் பாஜகவை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் அதே பொசிஷனை கையில் எடுத்து இவரும் பாஜக விமர்சனம் பண்ணார்னு வச்சுங்களேன், அது யாருக்கான வலு சேர்க்கும் விஷயமா இருக்கும்? திமுகவுக்கு வலு சேர்க்கக்கூடிய விஷயமா இருக்கும். பார்த்தியா, நாங்கள் ஆரம்பத்திலேருந்தே சொல்லியிருந்தோம், இன்னைக்கு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமியும் பத்தியா பாஜகவை என்ன மாதிரி விமர்சிக்கிறாரு. ஆதிலிருந்தே சொல்கிறோம், இந்த மண்ணுக்கான கட்சியே கிடையாது, அதனால் பாஜக அங்கே வரக்கூடாது என்பதில் இப்போ எடப்பாடி பழனிசாமி உணர்ந்து கொண்டு இருக்கின்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பாஜக விமர்சனம் பண்ணுறதை தனக்கு சாதகமாக மாற்றிக்குவாங்க திமுக காரங்க. அதனால் ஆரம்பத்திலிருந்தே பாஜகவை எதிர்த்த திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்களே கண்டி அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திமுக பிரச்சாரத்துக்கு வலு சேர்க்கக்கூடாது என்பதற்காக பாஜகவை விமர்சிக்கல. இரண்டாவது, நீ என்ன பாஜகவை விமர்சிப்பது? தமிழக மக்களுக்கு நீ தந்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கியா? நீ என்ன யோகிய சிகாமணியா? பாஜக தேர்தல் பத்திரத்தின் மூலமாக அள்ளி இருக்குதுன்னு சொல்ற, நீ ஒரே ஒரு ஆன்லைன் ரம்மி மூலமாக பல உயிர்களை கொன்று குவித்த அந்த சூதாட்டக்காரங்கிட்ட இருந்து 509 கோடி ரூபாய் பெற்றிருக்க. நீ என்ன யோகிய சிகாமணியா? நீ பண்ணாத ஊழலா? நீ மக்களை மழை வெள்ளத்தில் தத்தளிக்க விடாத ஒரு ஆளா? நீ தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் வராமல் இண்டி கூட்டணியில் போயிட்டு தொகுதி உடன்பாடு பேசின மனுஷன் டெல்லியிலிருந்து மோடி வரலன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணுவது, வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துனது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே தமிழகத்தில் நமக்கான எல்லாவற்றையும் செய்ய வேண்டியது மாநில அரசாங்கம் தான். மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பணம் தான் கொடுக்கணும். ஆனால் அந்த பணத்தை கொடுக்கலன்றது உண்மைதான், பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கால அப்படின்றதும் உண்மைதான். ஆனால் திமுக அரசாங்கம் என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்ததோ, மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கும், அதை வாங்கி உங்களுக்கு நான் செய்கிறேன்னு நான் சொல்லி வந்தாங்க. நாங்கள் வந்தால் இதை கீச்சிடுவோம் அதை கீச்சிடுவோம் தான் சொன்னாங்க, கீழ்ச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக பிரச்சாரத்துலேருந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம எடப்பாடி பழனிசாமி ஒரு புது வழியை எடுக்கிறார். அதனால தான் என்னதான் முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஏன் பாஜக விமர்சனம் பண்ணக்கூடாதா, பாஜக விமர்சனம் பண்ணக்கூடாதா என்கின்ற போது கூட அந்த பாயிண்ட்டை கையிலேயே பிடிக்கல, தனி ரூட் எடுத்துக்கிட்டு போகிறாரு. அதுவும் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் கூட சட்டமன்றத்தை கணக்கில் வச்சு தான் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரமே பண்ணுறார். அதனால் இந்த தேர்தல் களம் என்பது பாஜக திமுக என்று தான் மாறி இருக்குது. மாறி மாறி அவங்க தான் குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க. அதான் உளவுத்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்குது. ஒருவேளை அதிமுக முந்துற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், டேய் அவனை தாண்டா காலி பண்ணணும் மக்கள் மத்தியில், இல்லைனா நம்மளுக்கு டாப்பில் போயிட்டே இருந்துருவாண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவை ஆட்சியை தும்சம் பண்ணுவாங்க. ஆனால் கள நிலவரம் அப்படி கிடையாது. திமுகவுக்கு இணையாக பாஜக வளர்ந்து வர்றதுனால தான் எல்லா மீட்டிங்கிலும் வந்து பாஜகவை போட்டு போட்டு தாக்கிட்டு அதிமுக தாக்காமல் இருக்க முடியாது இல்லையா? ஆனால் ஒரு 2 நிமிஷம் அவங்களுக்காக நேரம் தரார். அதுலேயும் நேற்று கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அதிமுக கோட்டை 10 எம்எல்ஏக்கள் அங்கே தான் வெற்றி பெற்றிருக்காங்க, திமுகவுக்கு இடமே கிடையாது. அந்த இடத்துல கூட அதிமுக டச் பண்ணவே இல்லை. ஒரே நிமிஷத்தில் Simply வேஸ்ட்டுங்க, அதை பற்றி பேசுறது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டார். இந்த வார்த்தையை பாண்டிச்சேரியிலே பயன்படுத்தினார் நம்ம முதலமைச்சர். பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காங்கிரஸா பிஜேபியா தான், அந்த இடத்துல அதிமுக இடம் கிடையாது. அதே மாதிரி இப்போது கோயம்புத்தூர்ல வந்து அதிமுக இடம் இல்லை அப்படின்றது தெரிஞ்சு போச்சு என்னவோ தெரியல, உளவுத்துறை ரிப்போர்ட் மூலமாக அதிமுகவை விமர்சனம் பண்ணவே இல்லைங்க.
மொத்தத்தில் களம் மாறி இருக்கான்னு கேட்டிங்கன்னா களம் முற்றிலும் மாறவில்லை, ஆனால் களம் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் நேற்று எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை நீலாம் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவினால் நியமிக்கப்படுகின்ற நியமன பொறுப்பாளர், உன்னாலாம் வந்து அதிமுக அழிக்க முடியாது. அதுலேயும் இது தெய்வத்தால் தொடங்கப்பட்ட கட்சி, இந்த கட்சியை உங்கள் பாட்டனையே பார்த்துருக்கு. நீலாம் ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியல, நீ வந்து அதிமுகவை அழிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை, நாங்கள்லாம் படிப்படியாக முன்னேறி இந்த பதவிக்கு வந்திருக்கிறோம். அரசியல்னால் என்ன நம்மளுக்கு தெரியும், யாரை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்ற விஷயமெல்லாம் நமக்கு தெரியும். அதனால் நியமிக்கப்படுகிறீங்க, ஒரு பொறுப்புக்கு வர்றீங்க, அவங்க எவ்வளோ நாள் இருக்கலான்னு உங்களை நினைக்கிறாங்களோ அவ்வளோ நாள் தலைவராக இருப்பீங்க. அதுக்கு பிறகு தூக்கி எறிஞ்சிருவாங்க. உங்களுக்கு அரசியலும் தெரியாது, அதோட தலைவராக இருந்து ரொம்ப நாள் வேலை செய்யவும் முடியாது. அதிமுக ஒரு மாதிரியான கட்சி, பார்த்து நடந்துக்க. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் கலைஞரையும் பார்த்தாச்சு, ஸ்டாலினையும் பார்த்தாச்சு, நீலாம் வந்து ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ஒரு அறிவுரையும் சொன்னார். பதவி வருகின்ற போது பணிவு வரணும் அண்ணாமலை, ஆனால் நீ அதெல்லாம் விட்டுவிட்டு ஆடு ஓடுன்னு ஆடுற, பார்த்து நடந்துக்க, காணாமல் போயிடுவே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு எச்சரிக்கை விடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது அண்ணாமலைக்கு அரசியல் தெரியுமா, எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அரசியல் தெரியும். அண்ணாமலைக்கு நேர்மையாக இருக்கணும், ஒரு காவல்துறை அதிகாரி போல் அரசியல்லையும் நம்ம செயல்படணும் அப்படின்னு நினைப்பார். ஆனால் அரசியல் என்பது வேற, அரசாங்க பணி என்பது வேற. அரசியலை இன்னும் அண்ணாமலை அவர்கள் ஆழமாக கற்றுக்கொள்வார். அதுக்கு முதல்வர் ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் உதவுவாங்க. அதனால தான் சொல்கிறாரு, தம்பி படிப்படியாக நாங்கள்லாம் முன்னேறி வந்தோம், அதனால தான் சசிகலா போன்றவங்கெல்லாம் எங்களை முதலமைச்சராக முன்னிறுத்தினாங்க. முன்னிறுத்தினாலும் கழகத்தை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் நினச்சோமோ அப்படி காப்பாற்றிருக்கோம். அதிமுக காணாத சோதனையாக ஆனால் இன்றைக்கும் களத்தில் இருக்குது, ஒன்றும் பண்ணிட முடியாது சாமி அப்படின்னு சொன்னார். அமித்ஷா பொறுத்த வரைக்கும் மதுரை வந்தார், ரோட் ஷோ நடத்தினார், 2 கிலோமீட்டர் அளவுக்கு. அதிமுக திமுக ஊழல் கட்சிங்க, அதுக்கு எதுக்குங்க ஒரு வாய்ப்பு தரப்போறீங்க? மீண்டும் மீண்டும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக மோடியினுடைய சாதனைக்கு இங்கே இருக்கின்ற மக்கள் அத்தனை பேரும் ஓட்டு போடுவாங்க, மோடி தான் கேரண்டி கொடுத்துருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணாருங்க. கூட்டம் இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா பாஜகவுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வருமோ அதை விட கூடுதலான கூட்டம் வந்ததில் மாற்று கருத்து கிடையாது. நான் வந்து தந்தி டிவிலே பார்த்தேன், அமித்ஷாவுக்கு நல்ல கூட்டம் வந்தது. வெற்றி பெறுவாங்களா என்று கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் தமிழகத்தில் பாஜகவுக்கு ஆதரவு அலை இருக்கிறது. கடந்த கால தேர்தலில் மாதிரி பாஜகவுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய பின்னடைவு ஏற்படும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் எடுத்துக்க, அண்ணன் தொல் திருமாவளவன் எடுத்துக்க, எல்லாருமே வந்து பாஜகவை தான் லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க, அதிமுக விட்டுட்டாங்க. இப்போ நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாரு? திமுக காரனுக்கு தூக்கமே போய்விட்டது என்று மோடியும் அண்ணாமலையும் சொல்கிறாங்க. ஆமாங்க, பாஜகவை இந்த மண்ணிலிருந்து அகற்றாத வரைக்கும் எங்களுக்கு தூக்கமே இல்லைங்க அப்படிங்கிறார். அதே மாதிரி சிதம்பரம் தொகுதியில் பாஜகவே கிடையாது, வேட்பாளர் ஒருத்தர் தான் இருக்கிறாங்க. பாஜகவுக்கு சிதம்பரத்தில் சுவர் விளம்பரம் எழுதுவதற்கு கூட ஆள் கிடையாது என்று அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் விமர்சிக்கின்றார்கள். ஆளே இல்லாத கடையில் யாருக்கடா டீ ஆத்திர அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க இல்லையா, அதே மாதிரி பாஜகவே இந்த தமிழகத்தில் இல்லவே இல்லைன்னா யாருக்கு எதிராக இவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க? ஆள் இல்லாத நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சிக்கு எதிராகவா இப்படி தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க? ஆக மொத்தத்தில் உளவுத்துறையானது தெளிவாக முதலமைச்சருக்கு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குது. எப்பா தமிழக அரசியல் களம் பாஜக உங்களுக்கு தான்யா, பாஜக மட்டம் தட்டி வையா அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடித்து அழுத்தி அதற்கு பிறகு பாஜக எப்படியெல்லாம் மக்கள் வெறுக்கிறாங்க என்பதை பற்றி பொதுத்தளத்தில் பேசிட்டு இருக்காரு நம்ம முதல்வர். அதிமுகவை டீல்லே விட்டார். சரி, அதிமுக களத்தில் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அதிமுக திமுகவுக்கு இணையான பலத்துடன் தான் இருக்குது. ஆனால் உளவுத்துறை ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் திமுக பாஜக தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரிசல்ட் வந்தால் தான் நமக்கு தெரியுங்க. நன்றி நண்பர்களே.